இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்றைய இறைவாசங்கள் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி தெரிவிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட பிறப்பு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட பிறப்பு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு கடவுளால் முன்குறித்து வைக்கப்பட்ட பிறப்பு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நம் அனைவருக்கும் மீட்பை கொடுக்கும் பிறப்பு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நம்மை கடவுளை அனுபவிக்க இருக்கின்ற இருந்த பிறப்பு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நம் அனைவருக்கும் வாழ்வு கொடுக்கின்ற பிறப்பு என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. இறைவா, இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பியதற்காகவும் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நீர் இந்த உலகத்தில் செய்த செய்து கொண்டிருக்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்று எசாயா இறைவாக்கினர் முன்குறித்து கூறியதை பற்றி தெளிவுபடுத்துகிறது. எசாயா இறைவாக்கினர் உரைத்தது போலவே இயேசு ஆண்டவர் கன்னி மரியா வழியாக இந்த உலகத்தில் பிறந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிலும் இயேசு கிறிஸ்துவிலும் நம்பிக்கை வைத்து நாம் வாழ்வோம். அப்போது இறைவன் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நிரம்ப கொடுத்து ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், கபிரியேல் தூதர் மரியாவுக்கு தோன்றி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி முன்னறிவிக்கின்றார். இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த உலகத்தில் பிறந்து நம் அனைவரையும் மீட்பார் என்றும் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் எவ்வாறு கொடுப்பார் என்று தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. மரியாள், இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி இறை வார்த்தைக்கு தம்மை அடிபணிந்து கொடுத்ததினால் நாம் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் பெற்றோம். எனவே ஆண்டவரின் வார்த்தையை நாம் கேட்டு மரியாளைப் போல அதன்படி நடப்போம். கண்டிப்பாக நமக்கும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். இறைவா, நீர் எங்களுக்கு நாள்தோறும் செய்கிற ஒவ்வொரு நல்ல செயல்களுக்காக நன்றி கூறுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம். உமக்கு நன்றி செலுத்தி நீர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.